நல்ல நாளிது, இது நல்ல நாளிது. எல்லோரும் நன்றாக ஒன்றாக பாடி கொண்டாடும் இனிய பொன்னாளிது. நல்ல நாளிது, இது நல்ல நாளிது. நல்ல நாளிது, இது நல்ல நாளிது. அகிலத்தை படைத்து காத்திடும் நமது ஆண்டவனுக்கு சொல்லுவோம் முதல் வணக்கம். நம்மை எல்லாம் தாய் போல் காத்திடும் நமது பூமிக்கு சொல்லுவோம் முதல் வணக்கம். சூரியனை போல சந்திரனை போல வந்திருக்கும் சான்றோர்க்கும் முதல் வணக்கம். நீங்கள் போல எண்ணற்ற மாந்தராய் இருக்கும் அனைவருக்கும் எங்க வணக்கம். நல்ல நாளிது, இது நல்ல நாளிது. எல்லோரும் நன்றாக ஒன்றாக பாடி கொண்டாடு இனிய கொண்டாடிது. நன்மைகள் செய்து வாழ்ந்திட துடிக்கும் நல்லவர்க்கு சொல்லுவோம் முதல் வணக்கம். தீமைகள் அனைத்தும் ஒழித்திட உழைக்கும் வல்லவர்க்கு சொல்லுவோம் முதல் வணக்கம். இல்லாமை இல்லாத நிலை எங்கும் நிலவ எண்ணம் கொள்ளும் அனைவருக்கும் எங்க வணக்கம். மனிதரை மனிதர் மனமாற வாழ்த்தி போற்றிடும் யாவர்க்கும் தங்க வணக்கம்.
நல்ல நாளிது, நல்ல நல்ல நாளிது. எல்லோரும் நன்றாக ஒன்றாக பாடி கொண்டாடும் இனிய பொன்னாளிது.
அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்திலே இறுதி நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து செல்கின்றோம். இதில் மிக முக்கியமாக முதலில் அந்த நடனம் ஆடின வனத்து சி சின்னப்பர் கெபியை பகுதியில் இருக்கிற அந்த பிள்ளைகளை வழிநடத்தியவர்கள் நமது முன்னாள் மாணவி ஏஞ்சல் அப்படின்ற ஒரு செல்வி தான் வந்து இது ஃபுல்லாகவே வந்து அந்த பாட்டை வழிநடத்தினாங்க. நல்லா இருந்தாங்க. அதேமாரி இந்த பாட்டு திவ்யா அந்த கீபோர்ட் போடுறாங்களே அவங்க வந்து இந்த பாட்டை வழிநடத்துறாங்க. எல்லாமே ரெண்டுமே சூப்பரானாங்க. இறுதியாக அவங்களுக்கு நம்ம ஜோரா கை தட்டிட்டு இறுதி நிகழ்வு வச்சுருவோம். இந்த மொத்த நிகழ்வையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாசமிகு பங்கு தந்தை சி சகாயராஜ் அவர்கள் முன்னதாகவே இருந்து பிளான் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து கேட்டு கேட்டு செஞ்சு எல்லா இடத்துலையும் பண்ணி பண்ணது தான். ஒரு சில இது முதல் வருடம் என்பதாக ஒரு கிராண்டாக பண்ணணும்னு ரொம்ப இருந்தது. ஆனால் இது வந்து ஒரு நல்ல முயற்சி. அதிகமாக அவருடைய உடல் உழைப்பு இருக்காங்க, பல திட்டங்கள் தீட்டி நிறைய பேர் கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த நாள் இந்த நேரத்தில் அனைவரும் அவர்களுக்கு நாம் மனமார்ந்த நன்றியை க கரவொலி எழுப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அதே நேரத்தில் இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று வழிநடத்திய நமது அன்பு தந்தை ரெக்டர் இளம் குரு மடத்தைச் சேர்ந்த தூய சூசையப்பர் இளம் குரு மடத்தைச் சேர்ந்த ரெக்டர் தந்தை ஆனந்த பாக்கியராஜ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளும். நமது மறை மாவட்டத்தின் மூத்த குரு அருட்தந்தை தாமஸ் முண்டக்கல் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளும். அதனைத் தொடர்ந்து நமது மறை மாவட்டத்தின் அன்பு தந்தை அருட்தந்தை வேளாங்கண்ணி அவர்களுக்கும் அவருடைய அவர் வந்து போன இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து அங்கே என்ன பிரச்சனை இருக்கோ அதை கரெக்டாக அந்த பிரச்சனை சால்வ் பண்ணிடுவார். இப்போ நம்மளுடைய பிஷப் அந்த கேம்பஸ் இருக்குல்ல, அங்கே ஒரு ஸ்கூல் இருக்கு தெரியுமா? யாருக்குன்னா தெரியுமா? சென்ட் பால் ஸ்கூல். அதில் உள்ள ரெக்டர் தந்தையாக இருக்கிறாங்க. அங்கேயும் பல விதமான யாருமே செய்ய முடியாத ஒரு ஒர்க்லாம் அவர் செஞ்சுருக்கிறாங்க. அவர் இங்கே வந்து நம்மளுக்கு திருப்பலி ஆற்றி நம்மை மகிழ வச்சு பல விதமான ஜபங்களால் நமக்கு அருள்வடிகளை பெற்று தந்திருக்கிறார். மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நம் இறுதி நிகழ்வுக்கு அடுத்து செல்வோம். இங்கு வந்திருக்கின்ற ஒவ்வொருக்கும் நன்றி. முக்கியமாக இந்த பிள்ளைகளை இரவு தோறும் அங்கு அந்த வனத்துச்சின்னவர் கெபியிலே அவங்க தாய் தந்தையர்கள் அனுமதிச்சு எல்லாம் ஒன்றா இருந்து டான்ஸ் ஆடி இருக்கீங்க, இங்கேயும் வந்து டான்ஸ் ஆடி இருக்கீங்க, வீட்லேயும் ஆடி இருக்கீங்க. அந்த பெற்றோர்களுக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றி, அவங்கள ஊக்குவிச்சதுக்காக. இன்னும் சில பிள்ளைகள் வர மறுக்கிறார்கள் என்றால் பெற்றோர்கள் விடவில்லை. இன்னும் வரும் காலங்களிலே பல நிகழ்வுகளில் உங்கள் பெற்ற பிள்ளைகளை நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும், அவங்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அவங்க பன்னிரெண்டாம் வகுப்பு வரையில் மட்டும்தான் வெளியில் செல்ல முடியும். அதுக்கு மேலே அவங்க வயசுக்கு வந்துட்டாங்க, அதை வந்துட்டாங்க சொல்லி வெளியே அனுப்ப மாட்டீங்க. தயவுசெய்து சி- பிள்ளைகளை ஊக்குவித்து பலவிதமான நிகழ்வுகளை கலந்து பண்ணி இது, அஹ், அஹ், கலந்து கொள்ள வைங்க. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறோம், வீட்லயே இருக்க வச்சிருக்கீங்க. வீட்டில் இருக்கிறதுனால செல்ஃபோன் நோண்டுறது, அப்புறம் அங்கங்கே போய் எல்லாம் மாட்டிப்பீங்க. அதனால நிகழ்வுகளை எப்பவும் ஆக்குபேஷன் அவங்கள பண்ணி விட்டுட்டீங்கன்னா, ஏதாவது விஷயம் அப்படியே பிஸியாக வச்சுட்டிங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. தனிமையை விட்டுட்டாலோ நீங்கள் வேலைக்கு போயிட்டாலோ அந்த பிள்ளைங்க வந்து பிரச்சனையில் போயிருப்பாங்க. அதனால அவங்கள கவனிச்சுட்டே இருங்க. இப்போ இறுதி பாடல் கடந்து செல்வோம். அந்த அஹ், நடனத்தை வழிநடத்துபவர்கள் அஹ், நமது துணைத் தலைவி சுமதி அவங்க தலைமையில் அந்த நடனம்.
தள்ளினவர் தள்ளினார், தூக்கினவர் தூக்கினார், தூக்கினார் நிறுத்தினார் அரவணைச்சாரு. தள்ளினவன் தள்ளினார், தூக்கினவர் தூக்கினார், தூக்கினார் நிறுத்தினார் அரவணைச்சாரு. நாடுறேன் பாடுறேன் குதிக்கிறேன், பாடுறேன் குதிக்கிறேன். யாரால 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 உம்மாலே கூடும், உம்மொருவராலே கூடும், உம்மொருவரால மட்டும்தானே கூடும் கூடும் கூடும். உம்மாலே கூடும், உம்மொருவரால மட்டும்தானே கூடும்.
நான் தண்ணீரில் நடந்தாலும் மூழ்கி போக மாட்டேன், நான் அக்கினியில் நடந்தாலும் வேகாமலே இருப்பேன். நான் தண்ணீரில் நடந்தாலும் மூழ்கி போக மாட்டேன், அக்கினியில் நடந்தாலும் வேகாமலே இருப்பேன். நான் கொஞ்சம் எனக்கு மட்டும்தான் இந்த
லெவலு. நான் கொஞ்சம் ஸ்பெஷலு, எனக்கு மட்டும்தான் இந்த லெவலு லெவலு லெவலு.
Come on, Jackson.
தொட்டதுமே சுகமாக்கும் வல்லமையும் உள்ளவர், சாவுக்கே சவாலிடும் அதிகாரம் உள்ளவர். தொட்டதுமே சுகமாக்கும் வல்லமையும் உள்ளவர், சாவுக்கே சவாலிடும் அதிகாரம் உள்ளவர். உலகத்துக்கே கிங்கு, எனக்கு அவர் கிங்கு. அவர் நினைக்கும் போதெல்லாம் வருது சாங்கு. உலகத்துக்கே கிங்கு, எனக்கு அவர் கிங்கு. அவர் நினைக்கும் போதெல்லாம் வருது சாங்கு சாங்கு சாங்கு. தள்ளினவன் தள்ளினான், தூக்கினவர் தூக்கினார், தூக்கினார் நிறுத்தினார் அரவணைச்சாரே. தள்ளினவன் தள்ளினான், தூக்கினவர் தூக்கினார், தூக்கினார் நிறுத்தினார் அரவணைச்சாரே. நாடுறேன் பாடுறேன் நாடுறேன் பாடுறேன் துதிக்கிறேன். யாரால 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 ஒருவரால மட்டும்தானே கூடும் கூடும் கூடும். ஒருவரால மட்டும்தானே கூடும். லா, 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 லா,
அமைதியாக இருந்து கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றிகளும் பாராட்டுகளும். மேலும் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெறும். உங்களுடைய பிள்ளைகளை ஊக்குவித்து மறைக்கல்விக்கும் அதே நேரத்திலே இது போன்ற நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ள நீங்கள் தான் வந்து அஹ், சுதந்திரம் கொடுக்கணும். நிறைய பிள்ளைங்களை வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சுக்கிறீங்க, அது நல்லது தான். ஆனால் எல்லா நேரத்தையும் அடைச்சி வச்சிங்கன்னா அந்த பிள்ளைங்களை திறமைகளை வளர்த்து கொள்ள முடியாது. இது போகிற ஆலய நிகழ்வுகளை நீங்கள் அவங்கள பிஸியாக வச்சுக்கும் பொழுது மற்ற விஷயத்தில் அவங்க கான்சன்ட்ரேட், அதாவது கவனம் செலுத்த மாட்டாங்க. அதனால பெற்றோர்கள் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்துல கவனத்தை செலுத்த விடுங்க. இல்லைன்னா வச்சுக்கோங்க, இப்போ இந்த காலகட்டத்தில் ஃபோனு, செல்ஃபோனு, அந்த இது, அந்த டெலிவிஷனு இப்படி இப்படின்னு சொல்லிட்டு பசங்க போயிடுவாங்க. அப்போ நிறைய பிள்ளைங்களை நீங்கள் சொன்னால் உங்களை எதிர்த்து பேசுவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இப்பொழுது ஒரு பங்கு தந்தை அவர்களை ஒரு சில வார்த்தைகளை பேச அன்போடு அழைக்கிறேன்.
அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். மிக சிறப்பான விதத்தில் இந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். மிக குறிப்பாக நம்முடைய உதவி பங்கு தந்தை அவர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து பிள்ளைகளும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே, எல்லா பிள்ளைகளுக்கும் மனமார்ந்த நன்றிகள். அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த நாளிலே மீண்டும் ஒரு முறையாக நம் மத்தியிலே வருகை தந்து இவ்வளவு நேரம் நேரமானாலும் பரவாயில்லைன்னு சொல்லி நமக்காக இந்த நேரத்தை ஒதுக்கி கொடுத்து நம்மோடு செலவு செய்திருக்கிற, நம்ம எல்லாம் மகிழ்வித்திருக்கிற நம்முடைய அன்பு தந்தையர்களுக்கு, அருள் தந்தை தாமஸ் முண்டக்கல், அருள் தந்தை வேளாங்கண்ணி, அருள் தந்தை பாக்கியராஜ் மூவருக்குமே நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் ஒரு முறையாக ஜோரா கரங்களை தட்டி நாம் தெரிவித்துக் கொள்வோம். அதனோடு இணைந்து இந்த நாளிலே உழைத்த ஒவ்வொருவருக்குமே அன்பிய தலைவர்கள், பங்கு பேரவை உறுப்பினர்கள், மரியான் சேனை, மறைக்கல்வி மாணவர்கள், நம்முடைய வேதியர் தந்தை, அருள் சகோதரிகள், இன்னைக்கு நல்லா பாடல் பாடின பாடல் குழு எல்லாருக்குமே நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் ஒரு முறையாக ஜோரா நம்ம கரங்களை தட்டி நாம் தெரிவித்துக் கொள்வோம். இது போன்ற நிகழ்வுகள் மாதத்திற்கு ஒரு முறை நாம வைப்போம். அதனால எல்லா பிள்ளைகளும் நீங்க ஆர்வத்தோடு வரணும். மறைக்கல்வி வகுப்புக்கு கம்பல்சரி வரணும், சரிங்களா? வருவீங்களா? எல்லாருக்கும் நன்றி, அனைத்திற்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி. எல்லோரும் எழுந்திருப்போம். இந்த நாளை ஒரு அன்னை மரியாளுடைய ஜெபத்தோடு நாம் நிறைவு செய்வோம். இந்த எலக்ட்ரிஷியன் ஒர்க்கெல்லாம் செய்த அமைத்து கொடுத்து நம்முடைய அண்ணன் அமுல் அவர்களுக்கும் அவரோடு இணைந்து உழைத்த எல்லோருக்குமே மனமார்ந்த நன்றி. அனைவரும் கரங்களை குவிப்போம், கண்களை மூடுவோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க,
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க,
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள்
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
வாழ்க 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 மரியே வாழ்க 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 மரியே வாழ்க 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 மரியே. தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. Praise the Lord.